ஞானிகளும் மகரிஷிகளும் சப்த ரிஷிகளும் மனித வாழ்க்கையில் வரக்கூடிய இடையூறுகளை நிவர்த்தி பண்ணி தன் உயிராத்மா ஒளியா மாற்றி சப்த ரிஷி மண்டலங்களாக இன்று இருக்கின்றார்கள். துருவ நட்சத்திரமா இருக்கின்றது. அவர்கள் பேசிய பேச்சு, அவர்கள் இட்ட மூச்சு, அவர் உடல் விளைவித்த ஆற்றல் மிக்க சக்தி, இந்த சூரியனின் காந்த சக்திகள் இதை கவர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த கவர்ந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தியை தான் நீங்களும் பெற முடியும் என்ற நிலையில நாம் இப்போ விண் உலகின் ஆற்றலும் விண்ணின் செயலாற்றலும் உணர்வின் என்ன ஒளிகளை உங்களுக்குள் பதிவு செய்யும். இந்த பதிவு செய்த நிலைகளுக்கு நாம சூரியனின் காந்த சக்தியை நீங்க அதை பெறும்போது இதுக்கு ஆற்றல் கிடைக்கின்றது. அப்ப நாம் இந்த சூரியனின் காந்த சக்தி ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் எடுத்துக்கொண்டால் நாம சக்தி வாய்ந்த ஞானிகளின் அருள் சக்தியை நாம் பெறக்கூடிய தகுதி பெறோம். அதுக்கு தான் இந்த தியானம். இப்ப சாதாரண உங்களோட சண்டை போட்டவனை கூர்ந்து கவனிச்சோம்னா பதியாகிறோம். அவனை உதைக்க வேண்டும் என்ற நிலையில போறோம். எனக்கு இடைஞ்சல் செய்தான் என்று வேதனைப்படுறோம். அப்ப இந்த உணர்வின் சக்தியை நமக்குள் வளர்த்து போதும். இதை போல நாம் சாதாரண மனிதனை எப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணியிருக்கோம், அவனை நினைச்ச உடனே நம்மளுக்கு அந்த நிலை வரும். இதை போலதான் நாம் துன்பத்தையும் மற்றதையும் நீக்க நாம ஞானியின் அருளாற்றலுடைய நிலைகளை இந்த ஆறாவது அறிவின் செம்மையான நிலைகளை பயன்படுத்தி மகர்ஷிகளின் அருள்வழியை நீங்க பெற வேண்டும். அந்த அருளாற்றல் நிலைகள் கொண்டு உங்க நாம எப்படி கர்ணக்கிழங்கை வேக வச்சு விஷத்தை நீக்கணுமோ இதே மாதிரி நம்மளுக்கு எப்போது துன்பம் வருதோ அந்த துன்பத்தை நீக்க ஈஸ்வரா என்று மகர்ஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று நாம் எண்ணி அதை என் சொல்லுக்குள் இதை எண்ணி அடிக்கடி ஒரு நிமிஷம் நான் செய்தோமே என்றால் அதை சுத்தப்படுத்தும். இதுதான் ஆத்ம சுத்தி என்பது. இந்த மாதிரி நாம பத்து நிமிஷம் சூரியனின் காந்த சக்தி எடுத்து நாம் பழக்கிக் கொண்டால் இந்த பழக்கி நிலைகள் கொண்டு நாம் சங்கடம் வரும்போதெல்லாம் மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடல் உள்ள ஜீவாத்மாக்கள் பெற வேண்டும் என்று ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அது திரும்ப திரும்ப அந்த சுவாசத்தை செய்து தன் உடலுக்குள் சேர்த்துக் கொண்டால் இந்த சங்கடமான உணர்வுகளை தொடர்ச்சி. அப்ப நம் உடலுக்குள் சேரா வண்ணம் வந்தால் நாம் ஆறாவது அறிவை என்ன செய்து ஏழாவது ஞானியின் அருளை ஏழாவதாக சேர்க்கிறோம். அப்ப சப்தரிசி நமக்குள் வரக்கூடிய நோய்களை மாற்றி நாம் சங்கடமான நிலைகளை மாற்றி நல்ல எண்ணம் இந்த உடலை விட்டு வெளியில சென்ற பின் நாம உடலை எப்படி விஷத்தை மலமாக மாற்றிவிட்டு அது மனிதனுடைய உடலை நல்ல எண்ணங்களாக தோற்றுவிக்குதோ இதே மாதிரி இந்த உயிராத்மா இந்த வெளியிலே போகும்போது மற்ற ஒரு உடல் என்னை இழுத்து மனிதனாக பிறக்கச் செய்யாது. அந்த மனித உடலுக்கு தீயை விளைவிக்காதபடி ஆனால் மற்றொரு உடலை பெறாதபடி இது தடுக்கும். ஆக இந்த ஒளியின் சுடராக மற்றதை தன்னை அணுகாதபடி அது ஒளியின் சுடராகும். இப்ப சூரியன் தன்னன் தனியாக விஷத்தின் தன்மை தனக்குள் வரும்போது ஒளியின் சுடராக மற்றொன்று உடலை மாற்றி வச்சு தன் ஒளியின் சுடராக மாறுகின்றது. அதே போலதான் இந்த மனிதன் நாம் உடலை விட்டு இந்த உயிராத்மா வெளியில போன பிற்பாடு நாம் பத்தாவது நிலை அடையணும். இதுதான் கல்கி அவதாரம். குதிரையை வேகமா போட்டு கையில வாள் இருக்கும். ஆக எதை வந்தாலும் அதை தீர்த்து தன் உயர்வின் தன்மை ஓங்கி விண்ணை நோக்கி செல்லும் நிலையை காட்டியிருப்பார்கள் முகப்பு. இதுதான் கல்கி அவதாரம் என்பது.
ஆக எந்த விஷயத்தின் தன்மை தனக்குள் வந்தாலும் இன்னொரு உடல் என்னை இழுத்திடாதபடி, இன்னொரு விஷயத்தின் தன்மை தன்னை மாற்றிடாதபடியும், ஒரு நெருப்புக்குள் விஷத்தை போட்டால் அது விஷயத்தின் தன்மை மாய்கின்றது. ஒரு பாலுக்குள் விஷத்தை போட்டால் விஷத்தை குடிப்போர் அனைத்தும் மாற்றுகின்றது. இதே போலதான் விண்வெளியின் தன்மையை கடைசி விஜய தசமி என்ற நிலையும் மகாபாரதத்தில பத்தாவது நாள் போர் முடிந்து பதினெட்டாவது நாள் பதினெட்டாவது நாள் போருக்குள் அந்த விண்வெளியை அடைகின்றான். பதினெட்டு நாள் போர் என்பது. ஆக நம் உடலுக்குள் எட்டு, அது வெளியில வந்த உடனே உயிராத்மா பத்து. ஆனா வெளியில வந்து எட்டு கோளின் விஷத்தன்மை அதை மாற்றிவிட்டு தன் ஒளியில் சுடரா மாற்றும் நிலைகள் பெற்று பின் செல்கின்றது. இதுதான் பதினெட்டாவது நாள் போர் என்பது. பதினெட்டாம் படி ஐயப்பன் கோயில நீங்க சொல்றீங்கன்னு இதுதான். அது யாருக்கு தெரியும்? அங்க போன உடனே கற்பனை வந்து கற்பாய்க்கும் ஜோடத்தை பற்றி போட்டு படி மேல போன உடனே எவன் எப்படி போனாதானே இருந்த நபர்கள் சரணம் ஐயப்பான்னு கீழே இருக்கிற தேங்காய் அடிக்கிறான், காலில் பட்டான் சரி, கீழே இருக்கிறவங்களாம் தள்ளிட்டு நாம் மேலே ஏறணும். இதைத்தான் நாம கண்டு கொண்டிருக்கிறோமே தவிர மெய் உணர்வின் ஆற்றலை நமக்கு பெறும் தகுதி அங்கு நாம் ஆலயங்களுக்கு சென்றாலும் செய்யவில்லை. ஆகையினாலே நாம் இதை ஒவ்வொருத்தரும் இந்த மெய் ஒளியின் சுடரின் தன்மையை அந்த அவங்க இன்னும் உங்களுக்கு
என்ன பண்ண?
படம்
இல்ல லைட்.
இந்த மாதிரி நாம இந்த பத்தாவது நிலை பெறறதுக்கு தான் நம்ம இருக்கோம். இப்ப சாதாரண மனிதன் என்ன செய்யறான்? என்னை யாராவது திட்டினாலும் இரு நான் உன்னை பாக்குறேன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சுன்னா அதே நினைப்புல இருப்பேன். செத்தற்பாடு இருக்கிறவங்க இரு நான் உன்னை பாக்குறேன், அவங்க உடலையே புகுந்துட்டு என்ன செய்யும் கெடுதல் பண்ண ஆரம்பிச்சார். ஆக நாம் இங்கதான் போறோம். அதனால இந்த மனித உடல் இருக்கும் போதே அந்த மெய்ஞானியின் ஆற்றல் மிக்க சக்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப உங்கள்கிட்ட சொல்றோம். அந்த மெய்ஞானி எப்படி தனக்குள் தீமையை நீக்கி தன் விஷத்தின் தன்மை முறியெடுத்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி எவ்விஷத்தையும் தனக்குள் ஒளியாக மாற்றும் நிலைக்கு சென்றார்களோ அவருடைய எண்ணங்களை நாம இப்ப எடுக்கணும். அதுக்குத்தான் இன்னைய வரையிலும் உங்களுக்கு உபதேசம். விண்ணுலகம் எப்படி ஆவியானது, ஆவியின் தன்மையை பாறைகளாக கோள்கள் ஆனது, கோள்களுக்குள் பாறைகள் எப்படி உருவானது, பாறைகள் உருகி எப்படி உலோகங்களானது, உலகத்தின் நிலைகள் ஆவியாக எப்படி ஆனது, ஆவியின் தன்மை கொண்டு ஒளியின் சுடராக கதிர்வீச்சாக எப்படி மாறியது, கதிர்வீச்சின் தன்மையுடைய நிலைகள் சூரியனாக எப்படி மாறியது, சூரியன் தன்மை வரும்போது கோள்கள் மீண்டும் தனக்குள் இனங்கள் எப்படி விருத்தியானது, எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள் அதை எப்படி பாறைகளாக மாறுகின்றது, பாறையின் சத்துகள் வடிக்கின்றது, சத்தின் தன்மைகள் தாவர இனங்களாக வடிக்கின்றது, தாவர இனத்தின் சக்தி உயிரினம் தனக்குள் வடிக்கின்றது, தனக்குள் வடித்துக் கொண்ட நிலை உணர்வு ஒளி ஒளி என்ற நிலைகள் மாற்றுகின்றது. இதுதான் கடைசி நிலை. ஆக இந்த ஒளியின் சக்தி ஒளி ஒளி, இப்ப நான் பேசுறது ஒளி. புழுவிலிருந்து மனிதனாக வர வரையும் தாவர இனத்திற்கு மனம், தாவர இனத்தை பார்க்கும்போது சத்தாக ஆகாங்கிறோம். ஆனா மனிதனுக்குள் உணர்வு படும் போதுதான் ஒளியை எடுத்துக்கொண்டோம். மரங்கள் தனக்குள் மனத்தை தான் வெளிப்படுத்த முடியும். ஆனால் மனிதனுக்குள் எடுக்கும் போது, உயிரணுக்குள் எடுக்கும் போது அந்த உணர்வுக்கொப்ப நாதம் சப்தமும் மற்ற நிலைகளும் செயல்படுகின்றன. இந்த உணர்வின் ஒளியாக உயிரின் தன்மை நாம் பெற்று கடைசி நிலை ஒளியின் சரீரமாக பெறுவதுதான் இந்த மனிதனுடைய நிலை. சூரியனோ ஒன்பதாவது நிலை, நாம் மனிதனோ உயிராத்மா ஒளியா மாற்றும் போது பத்தாவது நிலை. அந்த பத்தாவது நிலை அடையும் போதுதான் விண்ணின் ஆற்றல் மிக்க சக்தி எண்ணும் பதினாறு, நம் உடலுக்குள் எட்டு, நாம் வெளியில வந்த ஒரு பாடு எட்டு. உடலுக்குள் எந்த தீய சக்தியும் வராத வளர்க்கு தடுக்கும் நிலை அது. நாம் உடலை விட்டு இந்த உயிராத்மா சென்ற பின் எந்த விஷத்தின் சக்தி தன்னை கவராத நிலைகள் கொண்டு அது காக்கும் நிலைகள். ஈரெட்டு பதினாறு பதினாறு என்ற நிலையை இன்னும் பதினாறு என்ற நிலையை இந்த சூரியன் எப்படி மற்ற நட்ச சப்தரிஷி மண்டலங்கள் இன்னைக்கு இன்னும் பதினாறு என்ற நிலையை பெற்று தான் அழியா சரீரமாக ஒளி சரீரமாக பெருநிலை பெருவீடு என்ற நிலையிலே இன்றும் ஏதாவது வளர்ந்து கொண்டே இருக்கின்றேன். அந்த நிலைக்கு போகணும்னா இதை செய்யுங்க. என்னமோ சாமி கிட்ட போய் ஏதோ ரெண்டு ஊதி வாங்கி தலைவலி போனா சரி அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் என்ன நமக்கு என்ன, எங்க போனாதான் என்ன, இப்ப தலைவலி நின்றா போறோம், இப்ப வயிற்று வலி நீங்கினா போறோம், அப்புறம் என்ன நம்மளுக்கு வேண்டியது அப்படிங்கிற நிலைய. இப்ப வியாபாரம் நல்லா நடந்தா போறோம், வியாபாரம் நல்லா நடந்துட்டு வந்து சம்பாதிச்சு வச்சிருப்போம். பிள்ளை சொன்னபடி கேட்கல, இப்படி பண்றானே இப்படி பண்றானே வேதனைகளை கொடுப்பேன். வியாபாரம் நல்லா வந்தது, பிள்ளை சொன்னபடி எல்லாம் சம்பாதிச்சு வச்சு எதிர்பார்த்தபடி நல்லா இருப்பான்னு நினைக்கிறோம். பிள்ளை சொன்னபடி கேட்கல, இங்க வேதனை எல்லாம் எடுத்துட்டு இப்படி பண்ணானே அவன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு அதுல சிந்தனையில தொடர்ந்துடும். அவனை நினைச்ச வேதனையாகி இந்த வேதனை விஷம் கொண்ட உடலை எடுத்துட்டு நம்ம இங்க போக வேண்டியது. இதெல்லாம் முறியெடுக்கணும்னா இன்னைக்கு எத்தனையோ நிலைகள் வரும். நம்ம பிள்ளைகள் வளர்த்த ஒரு பாரு எத்தனை அவசரப்படும். நம்ம அம்மா அப்பா இப்ப நம்ம வயசா இருக்கிறவங்க அம்மா அப்பா எத்தனை பேர் ரெண்டு நாலு பிள்ளை இருந்தா போதும். அவனுக்கு மட்டும் எங்க அம்மா உதவி செய்து எங்க அப்பா உதவி செய்யறாரு, என்னை ஒண்ணு கவனிங்க, இதெல்லாம் எனக்கு அம்மாவா அப்பாவா அப்படின்னு கேட்கிறோம். அதே மாதிரி பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருந்து சோக்கா என் பிள்ளைய நல்லா இருக்கும்னு சோக்கா இருக்கிறாங்க. வா சேராத பையன் கொஞ்சம் மோசம்னு அப்பாவுக்கு தெரியுது, கொஞ்சம் பார்த்து செய்யினா அவனுக்கு அறிவு இருக்குதா, நான் என்னுடைய சிநேகமா இருக்கிறான் அவன் நான் தெரியாம சேருவேனா, எனக்கு வந்து புத்தி சொல்ல வந்து உடனே அப்பா கூட சண்டை. ஏன்னா இவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்லா இருக்கணும்னு என்ன இப்படி எதிர்க்கிறதா இருக்கிறவங்க தான் இந்த உணர்வு பேசுது. அம்மாவை மதிக்கிறாங்களா அப்பாவை மதிக்கிறாங்களா? ஆக இத்தனையும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போட்டு கடைசியில் என்ன செய்யணும், வேதனை விஷத்தை உடலை இது பண்ணிட்டு கடைசியில் என்ன செய்யறோம், மனித உருவத்து போட்டு அப்பா சொன்ன மாதிரி எந்த உருவ போறதுதான் இன்னைக்கு நம்ம குழந்தைருக்கோம். காரணம் முந்தைய நிலைக்கு தாய் தந்தையோட அணுகிறது. இன்று விஞ்ஞான உலகம் எதுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு எதுனாலும் சரி காத்துல விஷம், புழு பூச்சி கூட சாப்பாட்டுல விஷம், நம்ம உணவுக்குள் விஷம். நம்ம விஷம் கலந்தாச்சுன்னா சிந்தனை இல்லை. ஆனா விஷமான கலந்த உணவை நாம சாப்பிடுறோம், சிந்திக்கிற திறன் இழந்துருது. நாம எதையுமே இருக்கிறது இல்லை. இன்னைக்கு ஆபரேஷன் எதை எடுத்தா உடனே வலி இருந்துச்சா உடனே இது காய்ச்சல் இருக்குதா உடனே ஒரு இன்ஜெக்ஷன், அந்த இன்ஜெக்ஷன் ஒரு டோஸை போட்டோம்னா காய்ச்சல் நின்னுது. ஆனா ஒரு டோஸுக்கு நிக்கலையா இன்னொரு டோஸ் சேர்த்து போடும், காய்ச்சல் நின்று போகும். நம்ம உடல்ல இனிப்பு சத்து எல்லாம் அது சுதந்திரம். ஆக இந்த காய்ச்சல் ஊசி போட்டேன் அடுத்த அப்படியே என் சக்கரை சத்து வந்து. ஆனா இன்னைக்கு அதிகமான காய்ச்சல் இருந்தது, எல்லாம் நிகழ்த்தியாச்சு. அடுத்தாப்படி இன்னும் நாலு டோஸ் போட்டோம், கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு. நான் எடுக்கக்கூடிய ரத்தம்ல உப்பு சத்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் பாய்சன் கலந்த மாத்திரை, தலைவலிக்கு மாத்திரை அதெல்லாம் போடுவாங்க. உங்க விஷத்தின் தன்மை அடிக்கடி சாப்பிட்டோன்னு இப்ப தலைவலி நின்னது. நாளைக்கு என்ன செய்யும், கூடிய சீக்கிரம் கிட்னிக்கு இந்த விஷத்தை முறியடிக்க முடியாது, செயலாக போகுது. அப்ப கிட்னிக்கு வேலை செய்யணும்னா போச்சு.
இந்த மாதிரி விஞ்ஞான உலகத்துல இப்ப அவசரத்துக்கு தலைவலி நீக்கினா போறோம்னு நினைக்கிறோம். இப்ப விஷத்தின் தன்மை கிட்னிக்கு சேர்ந்துருச்சுன்னா போதும். இது இந்த மாதிரி கிட்னிக்கு இப்ப நாம சேர்ந்துருச்சுன்னா சாதாரண இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், அறுபதாயிரம் ரூபாய், லட்ச ரூபாயும் போயாச்சு. இப்ப யாராவது பிடிச்சி லாபம்னா பிடிச்சி தூக்கி போயிடுறேன், கொண்டு போய் எல்லாம் வீட்டுல போட்டு மூட்டில் போட்டு மயக்க மருந்தை கொடுத்து ஊசியை போட்டு கண்ணை காதை மூக்கை எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரம் பண்ணி அதுல சாப்பிட்றான் இன்னைக்கு விஞ்ஞான உலகம். ஆக வசதி இருக்கிறவங்க கையில நம்ம கண்ணு காது மூக்கெல்லாம் அவனுக்கு பயன்படுது. குழந்தை காணாம போச்சுன்னா இந்த குழந்தையோட மூளைகள்லாம் வடிகட்டி என்ன செய்யறான்? அடுத்து வயசானவன் இப்ப எனக்கு பண வசதி இருக்குது, எழுபத்தஞ்சு வயசாகி போச்சு, உடல் சுருங்குது, உணர்ச்சிக்கு சுருங்குது. உடனே என்ன செய்யறான்? இந்த ஹார்மோன்ஸுங்கிற குழந்தைகள் இருக்கக்கூடிய மூளை சத்தை எடுத்து இவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு போட்டோம்னா வயசு புள்ளியா வர்றான். ஆக இது சாகணும், அவன் வயசு புள்ளியா வரணும் அப்படிங்கிற நிலையில இந்த விஞ்ஞானத்துல இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க விஞ்ஞான நிலைகள் போகணும்னா இப்படி போகலாம். மெஞ்ஞான நிலைகள் போய் இந்த உடல் இருக்கும்போது நாளைக்கு விஷத்தின் தன்மை போக போகும்போது இன்னைக்கு இதையாவது நடக்குது, நாளைக்கு என்ன செய்ய போகுது? காடு மேடெல்லாம் போச்சு, விஷத்தன்மை எல்லாம் போச்சு. இன்னைக்கு ஒன்றோட ஒன்று இன்னைக்கு ஆடு மாடை எடுத்து நம்ம புசிச்சு சாப்பிடுற மாதிரி இன்னைக்கு மேல நாட்டுல எல்லாம் தலை தாம்புகள்ல மாட்டுக்கு போட்டு அந்த கறியை வேக வச்சு இதை ஜாஸ்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறானோ அதே மாதிரி இன்னைக்கு இதெல்லாம் மனிதனுடைய கண்களுடைய நிலைகள் பணத்தை வச்சு உடல் உறுப்புகளுடைய நிலைகள் மாத்துறானோ நாளைக்கு மனிதனுக்கு மனிதன் கண்டு போய் தனியா போயாச்சுன்னு கூப்பிட்டு போய் வாப்பா அப்படின்னு உனக்கு உதவி செய்யணும் போட்டு அடுத்து போட்டு சாப்பிட்டு போறோம், எலும்பு தூக்கி வெளியில போட்டோம். அந்த மாதிரி காலம் வரப்போகுது. அந்த மாதிரி வரப்போகுது விஞ்ஞான உலகம். இப்ப தப்பித்தவரி போகக்கூடிய குழந்தை மெட்ராஸ்ல பார்த்தோன்னா தினம் நாலு குழந்தை அஞ்சு குழந்தை காணாம போகுது. அதே மாதிரி நான் பரிவுபகாரம் செய்யறேன்னு சொல்லிவிட்டு பெரிய குழந்தைகளை எடுத்து வளர்க்குற மாதிரி வளர்க்குறேன், அனாதை குழந்தைய வளர்க்குற மாதிரி வளர்க்குறேன். இப்ப எனக்கும் தெரியாம வேற நாட்டுக்கு நான் கொண்டு குழந்தை வளர்க்குறான்னு எடுத்துட்டு போறேன். அங்க கொண்டு போய் விஷயம் ஆபரேஷன் பண்றோம், குழந்தைய எடுத்துட்டு எங்க கடல்ல போட்டுறான். கப்பல்ல போகும்போது உறுப்புகளை மாற்றி தண்ணிக்குள்ள போட்டுறான். இதுகளெல்லாம் நடக்குது. மனிதன் மிருகமாகி இருக்கிறோம். இந்த உலகத்துல இருக்கிறோம். இன்னைக்கு உலகம் அழியும் தன்மை வந்தாச்சு. இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு என்ன செய்ய போறீங்க? செய்யுங்க. ஒண்ணு மந்திரத்தினாலையும் தந்திரத்தினாலையும் நான் போய் நல்லா ஆகும்னு சொன்னா மந்திரத்துக்கு போங்க. இல்ல நீங்க வாழ்க்கையில நீங்க நாம் சொல்ற மாதிரி இறைவனுடைய அந்த மகிழ்ச்சி நட்சத்திரத்துக்கு பரவணும்னு சொன்னா இப்படி செய்யுங்க. இது உங்க இஷ்டம். நான் கண்டேன் பார்த்தேன் உண்மை. நீங்க நல்லா ஆகணும் சக்தியை நாம கொடுக்குறோம், அதை எடுக்கணும்னா வரலாம். இல்லை என்னமோ கதை நல்லா சொல்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு போனாலும் போகலாம். அது நாம இதே பழைய நிலையிலிருந்து மாறாத நிலையிலும் இருக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம். நீங்க நல்ல நிலைகள் பெற வேண்டும் என்று சொல்றேன். திட்டு உங்களை காதுல கேட்டவொடனே எப்படி அவங்களை அடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க நல்லா இருக்கும் நீங்க நினைச்சுன்னு உங்க கிட்ட இருக்கக்கூடிய துன்பத்தை இதை அடிச்சுட்டு உங்களுக்கு நல்லவனா உங்க உள்ள துன்பத்தை ஒருத்தன் சீக்க அடிக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க. அந்த நிலைக்கு வரணும்னா இப்படி இருக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். அதனால இந்த சக்தி பெற வேணுங்கிறதுக்காண்டி இப்ப நம்ம தியானம் இருக்க செய்யும். இந்த வலு பெறது இன்ற வாழ்க்கை எப்படி இருக்கு, நாளைக்கு செத்த ஒருபாடு எப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா பார்க்கலாம். ஒவ்வொருத்தர் உடலிம்பி பேய் ஆடுறதும் தீயை வச்சு செத்தோம்னா அடுத்தாப்புல ஒரு உடலை வச்சுன்னு ஐயோ ஐயோ அலறிட்டு கிடப்பதையும் பார்க்கலாம். செத்த ஒருபாடு உடலுக்குள்ள போச்சுன்னு இதே உணர்வு அங்க வந்துடும். அதே மாதிரி தற்கொலை பண்ணிச்சுன்னு அதே மாதிரி மருந்து குடிச்சு செத்ததுன்னா அதே நிலைகள் ஒருத்தர் உடல் போச்சுன்னா அந்த மருந்து குடிச்சு சாகும்போது எப்படி எல்லாம் தொண்டை மண்ணை கட்டி இருந்ததோ அதெல்லாம் இந்த உடல்ல வேலை செய்யும். செத்த பிற்பாடு எங்க போறோம்னா இந்த உடலுக்குள்ள போய் அவரையும் அழிச்சிட்டு அந்த விஷத்தின் தன்மை கொண்டே மாறு உடல் போறதுக்கு இந்த உணர்வை மாற்றிட்டு மிருக உடலா போறதுக்கு மனித உடலை போய் இன்னொரு மிருக உடலா வேணா போகலாம்.
இப்படிதான் நம்ம செத்த சொற்குலோகத்துக்கு போவோம். அதனால நீங்க இந்த உண்மையின் நிலைகளை நீங்க உணர்ந்து கொண்ட பின் நாம் மெய் ஒளியின் தன்மை நாம் பெற வேண்டும் என்றால் இந்த முதல்ல இந்த மாதிரி தியானங்கள் எடுத்துட்டோம்னா ஞானியின் அருள் சக்தி இருக்கும். ஏனென்றால் பத்தாவது நிலைகள் பெற்றவர்கள் அந்த உயர்ந்த எண்ணங்களை நீங்க எடுக்கணும்னா திறன் பத்தாது. ஆக அதுக்கு கரண்ட் தேவை. அதனால்தான் எமது குருநாதர் விண்ணிலிருந்து அவர் சொன்ன அந்த உடலோடு இருக்கும்போது எடுத்துக்கொண்ட உணர்வு எனக்கு உபதேசித்தார். மெய் ஒளியின் தன்மை பெருகும் நிலையும் மனித உணர்வு நிலையை அண்டாத நிலையும் மெய் ஒளியின் தன்மை தனக்குள் எடுத்து இந்த உணர்வை வளர்த்துக் கொள்ளும் நிலையும் மெய் ஞானிகள் அருள் சக்தியை பெறக்கூடிய தகுதி உற்பத்திதான். இப்படி பன்னெண்டு வருடம் அனுபவமான பின் அதே உணர்வு சக்தி சொல்லால் உங்களுக்குள் சொல்லுகின்றோம். இந்த உணர்வை பதிவு செய்கின்றோம். இதை நினைவு கொள்ளும் போது அந்த நினைவுடைய ஆற்றல் பெற வேண்டும் என்றால் இந்த சூரிய தியானம் இருந்தே ஆக வேண்டும். இந்த சூரிய தியானத்தை நாம் இருந்த பிற்பாடு நாம் நினைக்கும் போது ஆத்ம சுத்தி என்று சொல்லுகின்றோம். அந்த மகரிஷின் அர்த்தத்தை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுவதும் பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த ஆத்ம சுத்தி என்ற நிலை வருகின்றது. ஆக நமக்கும் வரும் எப்படி கர்ணக்கிழங்கு வேக வைக்கிறோமோ இதே மாதிரி சங்கடமான எண்ணங்கள் எனக்கும் வரும்போது மகரிஷின் அரிசக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த ஆற்றலை தன் உடலுக்குள் சேர்த்து நம் உடலுக்குள் தீயது வராதபடி தடுக்க இது வரும். அதனால அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இப்ப தியானம்.